திருமூலர் காட்டும் கடவுள் யார்? இந்த திருமூலர் அறுபத்தி மூன்று நாயன்மார்களுள் ஒருவர். பார்க்கும் இடமெங்கும் நீக்கமற நிறைந்திருக்கும் இறைவனை அவன் இருப்பிடம் சென்று காண புறப்பட்டவர் திரு கைலாயம் நோக்கி. அங்கே இறைவனின் அருகிருந்து அருள் பெற்று வாழ்ந்திருந்த யோகியார் அவர். கூடுவிட்டு கூடுபாய்தல் முதலிய சித்திகள் கைவரப்பெற்றவர். திரு கைலாயத்தை விட்டு நீங்கி தமிழ் வளர்க்க பொதியமலை சேர்ந்த அகத்தியனின் நண்பர் திருமூலர். அகத்தியரை காண வேண்டும் என்ற ஆர்வத்தில் வடகையிலை நீங்கி தென் பொதிகை நோக்கி பயணம் மேற்கொள்கின்றார் திருமூலர். இடைப்பட்ட பல்வேறு சிவத்தலங்களில் வழிபட்டவாறே செல்கிறார். தில்லை சிற்றம்பலத்தில் கூத்தனை கண்டு மகிழ்ந்து திருவாவடுதுறை போய் ஆடுதுறை தண்டுறை அரவணை கண்டு வணங்கி புறப்படும் போது காவிரி கரையோரம் காட்டுப்புறத்தில் ஒரு காட்சியை காண்கிறார். மாடு மேய்த்துக் கொண்டிருந்த மூலன் என்ற இடையன் செத்து கிடக்கின்றான். மாடுகள் அவன் உடலை சுற்றி வந்தன, கண்ணீர் விட்டு கதறி அழுதன. இதை கண்ட திருமூலர் உள்ளம் நொந்தார். அவன் உயிர் பெற்று எழுந்தாலன்றி மாடுகள் படும் துயரம் நீங்காது என்பதை தெரிந்து கொண்டார். அவர்களை, அந்த மாடுகளை மகிழச் செய்ய யோகியார் திருவுள்ளம் கொண்டார். பரகாய பிரவேசம் என்று கேள்விப்பட்டிருப்பீர்கள். கூடுவிட்டு கூடுபாய்தல் என்பது அதன் பொருள். விக்ரமாதித்தன், ஆதிசங்கரர், அருணகிரிநாதர் ஆகியோர் கூடுவிட்டு கூடு பாய்ந்த செய்திகளை நாம் படித்திருக்கின்றோம். கூடுவிட்டு கூடு பாய்ந்தார் திருமூலர். பிணமாக கிடந்த மூலன் எழுந்து உட்கார்ந்தான். மாடுகள் அடைந்த மகிழ்ச்சியை கண்டான். அப்பால் இரு, என்னை தொடாதே, நீ யாரோ நான் யாரோ என்று சொல்லிவிட்டு அங்கிருந்த மடத்தில் யோகத்தில் அமர்ந்து விட்டார். மூலபூதன் உடலை தேடி வந்த திருமூலர் அதை காணாத நிலையில் என்ன செய்வது என்று தவித்தார். அப்போது அவர் சிந்தை தெளிந்து இறைவன் அருளிய ஆகம பொருளை மண்ணுலகத்தார்க்கு தமிழில் தம் மூலம் வழங்கிய இறைவன் திருவுள்ளம் கொண்டு உடலை மறைத்தார் போலும் என்று உணர்ந்தார். பொதியமலை செல்லும் எண்ணத்தை விட்டு திருவாவடுதுறை ஆலயத்துள் ஒரு பக்கம் இருந்த அரச மரத்தடியுங்கள் யோகத்தில் அமர்ந்தார். திருமந்திரம் மூவாயிரம் பாட்டுக்களையும் பாடி பின் கைலாயம் சேர்ந்தார். சைவ திருமுறைகள் பனிரெண்டு பனிரெண்டனுள் இது பத்தாம் திருமுறை.
திருமந்திரம் ஒன்பதாவது ஒன்பது பகுதிகளாக உள்ளது. ஒவ்வொரு பகுதியும் ஒரு தந்திரம் என பெயர் பெறும். ஒன்பது தந்திரங்களில் இருநூத்தி முப்பத்தி ரெண்டு அதிகாரங்கள் உள்ளன. சைவ சமய கருத்துக்களை முதன் முதலாக விளக்க எழுந்த முதல் நூல் திருமந்திரம். திருமூலரின் தலையாய கொள்கை அன்பே சிவம் என்பதாகும். அது என்ன தலைப்படும் மறைபொருள், புலனாகும் பொருள், புலனாகாத பொருள் என்று பொருள்களை இரண்டாக பிரிக்கலாம். மெய், வாய், கண், மூக்கு, செவி என்னும் ஐம்புலன்களில் ஏதோ ஒன்றின் வரம்பில் சிக்கி காட்சிப்படும் பருப்பொருள் புலனாகும் பொருளாகும். ஐம்புலன் வரம்புக்கு அப்பாற்பட்டு காட்சிக்கு அப்பால் மறைந்து நிற்கும் அப்பொருள் புலனாகாத பொருள் எனப்படும். இதுதான் மறைபொருள் எனப்படும். பார்த்த பொருளை இன்னதென்று வரையறை செய்து விடலாம். பார்க்காத பொருளை புலன்களுக்கும் புலன்கள் வழிவந்த அறிவுக்கும் அப்பால் நிற்கின்ற பொருளை இன்னதென்று எப்படி சொல்லுவது? பெயரும் இல்லை, உருவமும் இல்லை என்று மொட்டையாக நிற்கின்ற ஒன்றுக்கு என்ன பெயர் வேண்டுமானாலும் சொல்லிக் கொள்ளலாம். எத்தகைய உருவம் வேண்டுமானாலும் கற்பித்துக் கொள்ளலாம். ஒரு நாமம் ஓர் உருவம் ஒன்றும் இல்லார்க்கு ஆயிரம் திருநாமம் பாடி நாம் தெல்லேனும் கொட்டோமோ என்று திருவாசகத்திலே மணிவாசக பெருமான் இதை அறிமுகப்படுத்துவார். உருவம் அதாவது அது தான் ஆகலாம், தனது ஆகலாம், தான் நான் என்று வேறுபாடு காட்டாத அத்த அத்தரம் ஆகலாம். அது அப்பால், அதற்கும் அப்பால், அப்பாலுக்கும் அப்பால். இதைதான் வள்ளலார் தானாகி தனதாகி தான் நான் காட்டா அந்தரமாய் அப்பாலாய் அதற்கும் அப்பாலாய் அப்பாலுக்கு அப்பாலாய் அமர்ந்த தேவே என்று வள்ளலார் அவர்கள் வகுத்து காட்டுவார். சிலர் கடவுள் என்றும் இறைவன் என்றும் கூட அதனை சொல்கிறார்கள். இன்னதென்று அறிந்திராத ஒன்றை என்ன பெயரிட்டு அழைப்பது? பெயரில் என்ன இருக்கிறது? ஆனால் அதை பற்றி கொண்டால் பிழைக்கலாம். அது இருக்கிறதா இல்லையா? இருக்கிறது என்றால் என்ன தன்மையில் இருக்கிறது? என்ன செய்து கொண்டிருக்கிறது? இந்த கேள்விகளுக்கெல்லாம் என்ன பதில் சொல்வது? கண்டவர் விண்டிலர், விண்டவர் கண்டிலர். பா இன்றே இன்றே எண்ணின் இன்றேயாம், உளதென்று உரைக்கின் உளதேயாம், நன்றே நம்பி குடி வாழ்க்கை நமக்கிங்கென்னோ பிழைப்பம்மா என்று கம்பன் யுத்த காண்டத்திலே இதைதான் வலியுறுத்தி பேசுவான். இல்லை என்றால் இல்லை, இருக்கிறது என்றால் இருக்கிறது. நாம் நம்புகின்ற ஒன்றின் நிலைமையை இதுதான் என்றால் அதை பற்றி கொண்டு அதை பற்றி கொண்டு எவ்வாறு நாம் உய்வடைவது, பிழைப்பது என்று கம்பன் கேட்பான்.
தெரியாதவற்றை தேடுவதுதான் அறிவு. உள்ளவற்றை உள்ளவாறு அறிதல் உண்மையை அறிதல். பார்த்தவை மட்டுமே உண்மை, பார்க்காதவையெல்லாம் பொய் என்று போதிய விசாரணையின்றி மட்டையா மட்டையடியாக சொல்லி இருக்கலாம். பார்க்காதவற்றில் சில உண்மையாகவும் பார்த்தவற்றில் சில பொய்யாகவும் இருக்கலாம். திருமூலர் திருமந்திரம் இவ்வாறான உண்மையை விளக்கி அறிக்கையிடுகிறது. நேயத்தை, ஞானத்தை, நாதுருவத்தினை, மாயத்தை, மா மாயை தன்னில் வரும் வரும் பறை ஆ ஆயத்தை, அச்சிவன் தன்னை அகோசர வீயத்தை முற்றும் விளக்கிட விட்டேனே என்று திருமந்திரத்தினுடைய பாடல் இதை சுட்டி காட்டுகிறது. ஓர் அறிதல் செயல்பாட்டால் மூன்று கூறுகள் உண்டு. அறியப்படும் பொருள், அறிதல் என்னும் செயலினால் விளையும் அறிவு, அறிகிறவன். வடமொழியில் இம்மூன்றையும் நேயம், ஞானம், ஞாதுரு என்பார்கள். அறியப்படும் பொருளாக அமைவன மூலச்சடப்பொருளாகிய மாயை, அந்த மூலச்சடப்பொருளில் இருந்து பல்வேறு சில்லுண்டி பொருளாக விரிந்து உருவாகி இருக்கின்ற இந்த உலகம், இதை இயக்கும் பரம்பொருள், அப்பரம்பொருள் செம்பொருள் சிவம். அச்சிவத்தை சொரூப சிவத்தின் பிரபாவத்தை முற்றாக விளக்கிடவே முயன்றான் என்று திருமூலர் வாக்குமூலம் அறிகின்றோம். மறைபொருளாய் செம்பொருளாய் நிற்கின்ற ஒன்றை அறிவது எப்படி என்ற திகைப்பு உருவாகும். தன்னுள்ளே உலகங்கள் எவையும் தந்து அவை தன்னுள்ளே நின்று தான் அவற்றுள்ளே தங்கு தாங்குவான் பின்னிலன் முன்னிலன் ஒருவன் பேர்கிலன் தொன்னிலை ஒருவளால் துண்ணிய பாலதோ. இது கம்பனுடைய வாக்கு. உலகங்கள் எல்லாவற்றையும் தந்தவன் அவன் உலகங்கள் அவனுக்குள் தங்கியிருக்கின்றன, அவன் அவ்வுலகத்துக்குள்ளும் தங்கியிருக்கின்றான். உலகங்கள் எல்லாவற்றையும் தந்தவன் அவன், உலகங்கள் அவனுக்குள்ளே தங்கியிருக்கின்றன, அவன் அவனுக்குள்ளே தங்கியிருக்கின்றன. அவனுக்கு முன்னும் பின்னும் யாரும் இல்லை. அவன் ஒருவன், எப்போதும் நிலை பெறாதவன். அவனுடைய தொன்மை நம்மால் அறியலாகாதா என்று அந்த அப்பால் பொருளை அறிகின்ற முயற்சியை ஊக்குவின்றார் திருமூலர். செல்லும் அளவும் செலுத்துவின் சிந்தையை, செல்லும் அளவும் செலுத்துவின் சிந்தையை, வல்ல பரிசால் உரைமீன்கள் வாய்மையை, இல்லை என்னும் பெரிதுளன் எம் இறை நல் அரண் நெறி நாடுமின் நீரே என்று திருமூலர் காட்டுகின்றார். அறியுங்கள், எவ்வளவு தொலைவுக்கு உங்கள் அறிவு செல்லுமோ செல்லுங்கள். மறைபொருள் என்று ஒன்று இல்லை என்னும் முடிவுக்கு நீங்கள் வந்தாலும் மறைபொருள் பெரிது உண்டு. அதை அறிய முடியாததால், அறிய முடியாமல் போனதற்கு காரணம் அதனுடைய இன்மை அன்று, அறியும் முயற்சி போதாமைதான் காரணம். அறியும் முயற்சியை போதுமானதாக ஆக்கிக் கொள்வதற்கு பொருத்தமான நெறியை நாடுங்கள் என்று வழிகாட்டுகின்றார் திருமூலர். இறைவனை வாழ்த்துபவர்கள் இறைவனின் இயல்பை சொல்லி வாழ்த்துவதை காட்டிலும் இறைவனின் இருப்பை சொல்லி இருப்பிடத்தை சொல்லியே வாழ்த்துகிறார்கள். மணிவாசகப் பெருமான் சொல்லுவார், வானாகி மண்ணாகி வலியாகி ஒளியாகி ஊனாகி உயிராகி உண்மையுமாய் இன்மையுமாய் கோனாகி யான் எனதென்று அவரவரை கூத்தாட்டுவானாகி நின்றாயை என் சொல்லி வாழ்த்துவனே என்று இறைவனுடைய இருப்பையும் இருப்பிடத்தையும் சொல்லி வாழ்த்துகிறார் மணிவாசகப் பெருமான். திருமூலர் அளிக்கும் பதில், அங்கிருக்கின்றான் இங்கிருக்கின்றான் என்று சுட்டிக்கொண்டே வந்த பக்தி பதில் சொல்லிகள் ஒரு கட்டத்தில் பார்க்கும் இடமெங்கும் நீக்கமர நிறைந்திருக்கும் பரிபூரண ஆனந்தம் கடவுள் என்று கை தூக்கி விடுகிறார்கள். திருமூலர் பதில் சொல்ல வேண்டிய முறை வருகிறது. மல குதத்துக்கும் மல குதத்துக்கும் பால் காட்டும் குறிக்கும் மல குதத்துக்கும் பால் காட்டும் குறிக்கும் பக்கத்தில் கூடாரம் அமைத்து குடியிருக்கின்றான் இறைவன் என்று அவன் இருப்பிடத்தை அடையாளம் காட்டுகின்றார் திருமூலர். மாறா மலக்குதம் தன்மேல் இருவிரல் கூறா லிங்கத்தின் கீழே குறிக்கொண்டு மின் ஆறா உடம்பிடை அண்ணலும் அங்குளன் கூறா உபதேசம் கொண்டது காணுமே என்பதுதான் அந்த பாடல். மலம் கழிக்கும் குதத்திற்கு இரண்டு விரல் கடை மேலேயும் லிங்கம் என்கிற பால் அடையாளம் குறிக்கும் இரு விரல் விரல் கடைக்கு கீழேயும் கவனத்தை நிறுத்துங்கள். ஏன் என்றால் சூடு ஆறாமல் உயிர் தங்கி இருக்கும் நம் உடம்பில் இறைவன் தங்கி இருக்கும் இடம் அது என்று கண்டுகொள்ள சொல்கின்றார் திருமூலர். இதய அம்புயனே, இதயமாகிய தாமரையில் வீற்றிருப்பவனே என்று இறைவனின் இருப்பிடமாக இதயத்தைத்தானே வள்ளலார் கூறு சுட்டுகிறார். திருமூலர் மட்டும் ஏன் இப்படி சொல்லுகிறார்? ஒருவேளை பிழையாக சொல்லிவிட்டாரோ? இல்லை, வேறு ஒரு பாட்டாலும் தெளிவுபடுத்துகிறார் திருமூலர்.
எருவிடும் வாசற்கு இருவிரல் மேலே, கருவிடும் வாசற்கு இருவிரல் கீழே, உருவிடும் சோதியை உள் கவலார் உள் கவலார்க்கு கருவிடும் சோதி கலந்து நின்றானே என்று இறைவனின் இருப்பிடத்தை விளக்கமாக காட்டுகின்றார். இவை இரண்டால் மட்டும் அல்லாது இன்னும் சில பாடல்களாலும் செய்தியை செறிவாக கூறியுள்ளார் திருமூலர் அவர்கள். இறைவனை வெளியில் சுட்டி காட்டி மாளாது. ஆகவே உடம்புக்குள் என்றாலும் ஏன், எந்த இடம், எதற்காக எல்லாவற்றையும் மடக்கி மடக்கி உடம்புக்குள்ளேயே கொண்டு வருகிறார் திருமூலர். விசாரிக்கத்தான் வேண்டும் திருமூலரை. சான்றோர்களே, பகிர்வு தரிசனம் என்று ஒன்றை உங்களுக்கு நான் சொல்லுகின்றேன். கடவுளை காண வேண்டும் என்ற எண்ணத்தோடு சிறிய வயதுடைய ஒருவர் கடவுளை காண வேண்டும் என்ற எண்ணத்தோடு கையிலே கொஞ்சம் பணியாரத்தோடும் இட்லியோடும் தூக்கு போசியிலே போட்டு எடுத்துக்கொண்டு வெளியிலே செல்கிறார். நடக்கிறார், நடக்கிறார், நடந்து கொண்டே இருக்கிறார் கடவுளை காணுவதற்காக. பசி எடுக்கிறது, காதை அடைக்கிறது. பசியின் துயரம் அதிகமானதனால் பக்கத்திலே இருக்கின்ற பூங்காவிலே சென்று அமர்கிறார். பூ அதே பூங்காவில் பசியோடு படுத்து கிடக்கின்றார் ஒரு வயதானவர். பக்கத்தில் இருக்கிற சிறிய ஒரு பலகையிலே இந்த கடவுளை காண வேண்டும் என்ற சென்றவர் அமர்ந்து கொண்டு கையில இருக்கிற பணியாரத்தையும் இட்லியும் அவிழ்த்து சாப்பிடுவதற்காக எடுக்கின்றார். பக்கத்திலே படுத்து கிடக்கின்ற முதியவரை பார்க்கின்றார். அவரும் பசியோடு இருக்கிறார். தாத்தா என்று கடவுளை காண வேண்டும் என்ற அந்த சிறிய வயதுடையவர் தாத்தாவை அழைக்கிறார். தாத்தாவும் எந்திரிக்கிறார். பேரா என்று மனமகிழ்ச்சியோடு அவனை கூப்பிடுகிறார். உடனே தான் கொண்டு வந்த அந்த இட்லியையும் பணியாரத்தையும் தாத்தாவுக்கு பரிமாறுகிறார். தாத்தாவும் அன்போடு சாப்பிடுகிறார். கொடுத்தவனும் மகிழ்ச்சியோடு அவரை பார்க்கிறார். பகிர்ந்து கொள்வதிலே அவர் கடவுளாக தாத்தா வந்து சிறியவனுக்கு கடவுளாக தெரிகிறார். மீதம் இருந்த உணவை தன் பசியை ஆற்றிக்கொண்டு புறப்பட்டு செல்லுகின்றான் வீட்டுக்கு. கடவுளை காண வேண்டும் என்று சென்றவன் தாத்தாவை மட்டும்தான் பார்த்தான். ஆனால் பகிர்ந்து கொடுத்ததிலே அந்த வயதானவரையே கடவுளாக அவன் கண்டுகொண்டு வீட்டுக்கு சென்றவுடன், அம்மா, நான் இன்றைக்கு கடவுளை பார்த்தேன், ஆனால் அந்த கடவுள் வயதானவராக எனக்கு காணப்பட்டார் என்று சொல்லுகிறார். தாத்தாவும் வீட்டுக்கு செல்கிறார். தன் அன்பு மனைவியை அழைக்கிறார். வயதான தாத்தா அன்பு மனைவி அன்போடு அழைத்து என்ன சொல்லுகிறார் என்றால், நான் இன்றைக்கு கடவுளை பார்த்தேன், நான் படுத்திருந்த பூங்காவிலே பார்த்தேன். எப்படி இருந்தார் என்றால் அந்த கடவுள் சிறிய வயதுடையவராக இருந்தார் என்று சொல்லுகிறார்கள். இதுக்கு மைய இடையாக இருப்பது என்னவென்றால் அந்த பகிர்வுதான் கடவுளாக இருவருக்கும் தெரிகிறது. பகிர்ந்து கொடுத்தவனுக்கும் பகிர்ந்து உண்டவனுக்கும் அந்த பகிர்வே கடவுளாக இங்க மைய இலையாக ஓடுகிறது என்பதை உங்கள் முன் நான் சொல்வதிலே ஆசைப்படுகிறேன். சான்றோர்களே, இன்னொரு சின்ன நிகழ்ச்சி. பெண் குழந்தையை பெற்றெடுத்தால் ஒருத்தி, பக்கத்தில் நின்ற மருத்துவச்சி எதுவும் பேசாமல் அமைதியோடு இருந்தாள். ஈன்றெடுத்தவள் பக்கத்தில் இருந்த மருத்துவச்சை பார்த்து கேட்டால், ஏன் அமைதியாக இருக்கிறீர்கள்? என்னுடைய குழந்தை நல்லாதானே இருக்கிறது என்று கேட்டால், இல்லை என்று சொன்னார். என்ன ஆய்விற்றது என் குழந்தைக்கு என்று ஈன்றெடுத்தவள் கேட்கின்றாள். உங்களுடைய குழந்தை உயிரோடு இருக்கிறது, ஆனால் பேசும் திறமற்று, கேட்கும் திறனற்று, பார்க்கும் திறனற்று இருக்கிறது என்று சொல்கிறார். இறந்திருக்கலாம், அது உயிரோடு இருக்கிறது என்று மருத்துவச்சி சொல்லுகிறார். ஈன்றெடுத்தவள் அதிர்ச்சி அடைந்தாள். இருந்தாலும் தன்னை ஆசுவாசப்படுத்திக் கொண்டு, எப்படி இருந்தாலும் நான் ஈன்றெடுத்த குழந்தை அல்லவா அது என்று நினைத்து அந்த குழந்தையை ஆசையோடு வாங்குகிறாள். அரவணைத்தாள், வாங்கினாள், வளர்த்தார். வளர்ந்தது, குழந்தையும் வளர்ந்தது. பேசும் திறன் இல்லை, கேட்கும் திறன் இல்லை, பார்க்கும் திறன் இல்லை. ஆனால் அந்த குழந்தை வளர்ந்து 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 அறிவாற்றலை பெருக்கிக் கொண்டது. அப்படி அறிவாற்றலை பெருக்கிக் கொண்ட அந்த குழந்தைதான் ஹெலன் ஹெல்லர். அதே குழந்தைதான் தன்னுடைய ஆற்றலின் மூலமாக கண்கள் தெரியாதவர்களுக்கு, பார்வை அற்றவர்களுக்கு படிப்பதற்காக அந்த எழுத்து முறையை உருவாக்கி கொடுத்து அற்புதமான சாதனையை புரிந்த அந்த குழந்தைதான் ஹெலன் ஹெல்லர் என்பதை நாம் இங்கே தெரிந்து கொள்ள வேண்டும். பார்க்கும் திறனில்லை, கேட்கும் திறனில்லை, இருந்தாலும் பேசும் திறனில்லை, இருந்தாலும் முயற்சியின் காரணமாக அந்த ஹெலன் ஹெல்லர் விழியற்றோர் படிப்பதற்காக அற்புதமான அந்த எழுத்து முறையை கண்டுபிடித்து உலகத்திலே புகழ்வாய்ந்தவராக மாறினார் என்பதற்கு ஒரு சின்ன உதாரணம். எதற்காக இதை சொல்கிறேன் என்றால், எந்த மனிதராக இருந்தாலும் உதாசீனப்படுத்தாது வாரி அணைத்து வளர்த்தோமேயானால் அறிவில் சிறந்தவராக ஆக முடியும் என்பதற்கு இந்த சிறிய செய்தியை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதிலே நான் ஆசைப்படுகின்றேன். பன்னிரு திருமுறைகள். முதல் மூன்று திருமுறை ஞானசம்பந்தன், அடுத்த மூன்று திருமுறை நாவுக்கரசர், ஏழாவது திருமுறை சுந்தரர், எட்டாவது திருமுறை திருமூல நம்மளுடைய மணிவாசக பெருமான் எழுதிய திருவாசகம், ஒன்பது பேர் எழுதியது ஒன்பதாவது திருமுறை, ஐயடிகள் காடவர்கோன் போன்ற ஒன்பது பேர் எழுதியது. பத்தாவது திருமுறை திருமூலர் திருமந்திரம். பதினொன்று பனிரெண்டு உங்களுக்கு தெரியும், பெரிய புராணம் மற்ற இதிகாசங்கள் எல்லாம். இதிகாசங்கள் சொல்லக்கூடாது, பெரிய புராணம். பெரிய புராணத்திலே முழுக்க முழுக்க அறுபத்தி மூன்று நாயன்மார்களை பற்றி பேசுவார்கள். பொதுவாக இந்த பனிரெண்டு திருமுறைகளும் எதை மைய எடையாக வைத்திருக்கிறது என்றால் இறைவன் ஒருவனே. அந்த ஒருவர் யார் என்றால் sivan தான் எல்லாற்றுக்கும் மூலமந்திரம் என்பதை காட்டுகிறார்கள். அதோடு மட்டுமல்ல, sivan ஒருவன் என்று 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 கூறியதோடு மட்டுமல்ல, சைவம்தான் உலகம் முழுவதும் தழைக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டவர்கள். அறுபத்தி மூன்று நாயன்மார்களும் தன்னுடைய வாழ்க்கை நெறி மூலமாக சைவ நெறியை பரப்புகிறார்கள். எப்படி என்றால், அன்பின் வழியாக இறைவனை கண்டவர் உண்டு, கருணையின் வழியாக இறைவனை கண்டவர் உண்டு, தொண்டு செய்து இறைவனை கண்டவர்கள் உண்டு. தொண்டு செய்திருக்கிறார்கள், அன்பை பிழிந்திருக்கிறார்கள், கருணையை காட்டியிருக்கிறார்கள். இப்படி இறைவனை காணுவதற்காக அவர்கள் வகுத்து கொண்ட வழிகள் பல்வேறு வழிகளாக இருந்தாலும் முழுக்க முழுக்க sivan அவருடைய கடவுளாக இருந்திருக்கிறார்கள். இறைவன் ஒருவன் என்பதை வலியுறுத்திருக்கிறார்கள். இந்த உலகம் முழுவதும் முழுக்க முழுக்க அன்பின் வழிபாடாக இருக்க வேண்டும் என்பதனால்தான் அன்பே சிவம் என்று சொல்லுவார்கள். இன்னும் சொல்ல போனால், அவன் அருள் இருந்தால்தான் அவனை நம்மால் வழிபட முடியும், அவன் அருளாலே அவன்தாள் வணங்கி என்று சொல்லுவார்கள். சான்றோர்களே, மூலமந்திரம் முழுக்க முழுக்க சொல்வது sivan. sivan நம்மளுடைய வழிகாட்டி என்று சொல்லி உரையை நிறைவு செய்கின்றேன்.